வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். நாடு கடந்த பதினோரு ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். டெல்டா பாசனத்திற்காக கல்லணையில் இருந்து இன்று தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. மதுரை மாவட்டத்தில் காவல் நிலையத்தை தாக்கியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். போர்ச்சுகல் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, பிரான்சின் அலைஸ் ரோப் இணை பட்டம் வென்றது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். புதுதில்லியிலிருந்து காலை புறப்படும் பிரதமர் முதற்கட்டமாக சைப்ரஸ் செல்கிறார். தமது பயணத்தின்போது அந்நாட்டின் அதிபர் திரு நிக்கோஸ் கிறிஸ்டோடல்டியஸ் உள்ளிட்ட தலைவர்களை சந்தித்து பேசுகிறார். பின்னர் கனடா செல்லும் பிரதமர் ஜி ஏழு நாடுகளின் உச்சி மாநாட்டில் பங்கேற்கிறார். இந்தியா திரும்பும் முன் வரும் பதினெட்டாம் தேதி பிரதமர் குரேஷியா செல்கிறார். நாடு கடந்த பதினோரு ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைந்துள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். அசாம் மாநிலம் திப்ருகரில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்கள் நலன் சார்ந்த அரசின் தலைமையால் இளைஞர்கள் புதுமையான தொழில்நுட்பத்தில் சாதனை படைத்து வருவதாக கூறினார். இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முப்பதாயிரம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் இருந்த நிலையில் தற்போது அது ஒரு லட்சமாக அதிகரித்துள்ளது என்றும் அவர் தெரிவித்தார். சாலைகள், ரயில்வே, இணைய தொடர்பு, துறைமுகம் உள்ளிட்ட உட்கட்டமைப்பு விரிவாக்கம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்று வருவதாகவும் அவர் கூறினார். கடந்த பத்து ஆண்டுகளில் இருபத்தைந்து கோடிக்கும் அதிகமானோர் வறுமையில் இருந்து மீட்கப்பட்டுள்ளனர் என்றும் திரு சோனோவால் தெரிவித்தார். மேட்டூர் அணை திறக்கப்பட்டதை அடுத்து காவிரி டெல்டா பாசனத்திற்காக கல்லணையில் இருந்து இன்று தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது. இதையொட்டி கல்லணையில் இன்று நடைபெறும் விழாவில் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு அணையிலிருந்து தண்ணீரை திறந்துவிட உள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
டெல்டா மாவட்டங்களின் பாசன வசதிக்காக கடந்த பனிரெண்டாம் தேதி மேட்டூர் அணை திறக்கப்பட்டது. மேட்டூர் அணையிலிருந்து திறக்கப்பட்ட தண்ணீரானது தஞ்சாவூர் மாவட்டம் கல்லணையை வந்தடைந்ததை அடுத்து இன்று மாலை ஆறு மணியளவில் தமிழக முதல்வர் திரு மு க ஸ்டாலின் கல்லணையிலிருந்து தண்ணீரை திறந்து வைக்கிறார். தண்ணீர் திறப்பிற்காக கடந்த ஒரு மாதம் காலமாக கல்லணையில் மதகுகள் சரிபார்க்கும் பணி, சுவர்களுக்கு வர்ணம் பூசும் பணிகள் நடைபெற்று வந்தன. கல்லணையிலிருந்து திறக்கப்படும் தண்ணீர் மூலம் தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சுமார் நான்கு லட்சம் ஏக்கர் விளைநிலங்கள் பாசன வசதி பெறும். குறிப்பிட்ட நாளில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டதை அடுத்து தஞ்சாவூர் மாவட்டத்தில் குறுவை பணிகளை விவசாயிகள் முன்னெடுத்து வருகின்றனர். தஞ்சாவூரிலிருந்து ஆர். நந்தகோபால்.
சேலத்தில் உள்ள ஆவின் பால் பண்ணையில் புதிதாக தொடங்கப்பட்டுள்ள தானியங்கி பால் பதப்படுத்தும் நிலையத்தால் மாவட்டத்தில் பால் கொள்முதல் ஆறு லட்சம் லிட்டரிலிருந்து எட்டு லட்சம் லிட்டராக அதிகரிக்கும் என்று மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலத்தில் நேற்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பால் கொள்முதல் அதிகரித்து வரும் நிலையில் அதற்கேற்ப கட்டமைப்புகளும் அதிகரிக்கப்பட்டு வருவதாக கூறினார். தானியங்கி முறையில் இயந்திரங்கள் இயக்கப்படுவதால் பால் பொருட்களை தயாரிக்கும்போது இழப்புகள் மிகக் குறைவாக இருக்கும் என்றும் அவர் தெரிவித்தார். உற்பத்தியாளர்கள் வழங்கும் அனைத்து பாலையும் கொள்முதல் செய்வதன் மூலம் உற்பத்தியாளர்களுக்கு லாபகரமான விலையை உறுதி செய்ய முடியும் என்றும் அவர் கூறினார். ஏற்றுமதி தர நிலைகளை பூர்த்தி செய்யும் வகையில் புதிய ஆலை அமைந்துள்ளதாகவும் திரு ராஜேந்திரன் தெரிவித்தார். மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகேயுள்ள we. Chathirapatti காவல் நிலையம் தாக்கப்பட்டது குறித்து அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி அதிர்ச்சி தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், மர்ம நபர்கள் காவல் நிலையத்தை தாக்கி சூறையாடி உள்ளதை பார்க்கும்போது திமுக ஆட்சியில் பொதுமக்களுக்கு மட்டுமல்ல காவல்துறையினருக்கும் பாதுகாப்பில்லாத நிலை உருவாகியுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ளார். இந்த தாக்குதலில் ஈடுபட்டவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசை அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். இதனிடையே காவல் நிலையம் தாக்கப்பட்டதற்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகனும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் நாளுக்கு நாள் கொலை, கொள்ளை உள்ளிட்ட குற்றங்கள் அதிகரித்து வருவதாகவும் இத்தகைய குற்றங்கள் மீது காவல்துறையினர் நடவடிக்கை எடுக்க தயங்குவதாகவும் சமூக வலைதளத்தில் அவர் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் ஈடுபட்டவர்களை உடனடியாக கைது செய்வதுடன் சம்பவம் குறித்து முழுமையான விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் தமிழக அரசை திரு எல் முருகன் கேட்டுக் கொண்டுள்ளார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் உதவி ஆட்சியர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர், வணிகவரி உதவி ஆணையர் உள்ளிட்ட இடங்களுக்கு காலி இடங்களை நிரப்புவதற்கான தேர்வு இன்று மாநிலம் முழுவதும் நடைபெறுகிறது. இந்த தேர்வை இரண்டு லட்சத்து நாற்பத்தொன்பதாயிரம் பேர் எழுதவுள்ளனர். சென்னையில் மட்டும் நூற்று எழுபது மையங்களில் இதற்கான தேர்வு நடைபெறவுள்ளது. தேர்வர்கள் காலை மணி எட்டு முப்பதுக்குள் அனுமதிச் சீட்டுடன் தேர்வுக்கூடத்திற்கு வர வேண்டும் என்று பணியாளர் தேர்வாணையம் அறிவுறுத்தியுள்ளது. வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக தமிழகத்தின் ஒரு சில இடங்களிலும் புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இன்று லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. நீலகிரி மாவட்டத்தின் ஓரிரு இடங்களில் கன முதல் அதி கனமழையும், கோவை, திருநெல்வேலி மாவட்டங்களின் மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழையும் பெய்யக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி, திருப்பூர், திண்டுக்கல், மதுரை, விருதுநகர் மாவட்டங்களின் ஒரு சில இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் வானிலை மையம் கூறியுள்ளது. இந்நிலையில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் பெய்து வரும் மழை காரணமாக நெல்லை மாவட்டத்தில் மணிமுத்தாறு மற்றும் களக்காடு அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் பாதுகாப்பு கருதி சுற்றுலாப் பயணிகள் அருவிகளில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்ததைத் தொடர்ந்து நெல்லை மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கடந்த இரண்டு வாரத்திற்கு முன்பு தொடர் மழை பெய்தது. இதன் காரணமாக அணைகளின் நீர்மட்டம் கணிசமாக உயர்ந்ததுடன் மணிமுத்தாறு அருவி, களக்காடு தலையணை, நம்பிகோயில் ஆகிய பகுதிகளுக்கு சுற்றுலாப் பயணிகள் செல்ல தடை விதித்திருந்தனர். இந்த நிலையில் கடந்த ஒரு வாரமாக மழை குறைந்து கடும் வெயில் அடித்து வந்த நிலையில் சுற்றுலாப் பயணிகள் அனுமதிக்கப்பட்டனர். இந்த நிலையில் நேற்று முதல் மீண்டும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் கனமழை பெய்ய தொடங்கியுள்ளது. இரவு முழுவதும் பெய்த மழையின் காரணமாக அம்பாசமுத்திரம் அருகே வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள மணிமுத்தாறு அருவிக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் பாதுகாப்பு காரணம் கருதி சுற்றுலாப் பயணிகள் அருவியில் குளிக்க வனத்துறையினர் தடை விதித்துள்ளனர். இதுபோன்று மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதியில் களக்காடு வனப்பகுதிக்குள் அமைந்துள்ள தலையணையிலும் நீர்வரத்து அதிகரித்துள்ளதால் அங்கும் சுற்றுலாப் பயணிகள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நெல்லையிலிருந்து திருமலைக்குமார்.
இருவரிச் செய்திகள். மேற்காசியாவில் பதற்றத்தை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என்று இஸ்ரேல் மற்றும் ஈரான் நாடுகளை அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் திரு விளாடிமிர் புதினும் கேட்டுக் கொண்டுள்ளனர். எரிசக்தி, தகவல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இந்தியா பிரான்ஸ் இடையே ஒத்துழைப்பு அதிகரித்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். உலக தந்தையர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. வங்கக்கடல் பகுதியில் மீன்பிடி தடைக்காலம் முடிந்து மீனவர்கள் இன்று அதிகாலை முதல் மீன்பிடிக்க கடலுக்குள் சென்றனர். கள்ளக்குறிச்சியில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பத்தொன்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே கள்ளநோட்டு வைத்திருந்ததாக ஒருவரை காவல்துறையினர் கைது செய்து அவரிடமிருந்து சுமார் நான்கு லட்சம் ரூபாய் மதிப்புடைய கள்ள நோட்டுகளை பறிமுதல் செய்தனர். புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் செல்போன் பழுது நீக்குதல், பிளம்பிங் உள்ளிட்ட பயிற்சிகள் வழங்கப்பட உள்ளதாக மாவட்ட ஆட்சியர் திருமதி அருணா தெரிவித்துள்ளார். சென்னையைச் சேர்ந்த தகவல் தொழில்நுட்ப ஊழியரிடம் டிஜிட்டல் கைது என்று கூறி சுமார் முப்பது லட்சம் ரூபாய் பணத்தை அபகரித்த வழக்கில் காவல்துறையினர் ஒருவரை கைது செய்துள்ளனர். விளையாட்டுச் செய்திகள். போர்ச்சுகல் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, பிரான்சின் அலைஸ் ரோப் இணை பட்டம் வென்றது. மகளிர் இரட்டையர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் இந்த இணை ஒன்று ஆறு, ஆறு நான்கு, பத்து எட்டு என்ற செட் கணக்கில் ஜப்பானின் ஹிரோமி அபே, கொனாகா மொரிசாக்கி இணையை வென்றது. புரோ ஹாக்கி லீக் போட்டியின் மகளிர் மற்றும் ஆடவர் பிரிவில் இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான இரண்டாவது ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. பெல்ஜியத்தில் நடைபெற்று வரும் மகளிர் ஜூனியர் ஹாக்கிப் போட்டியில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஆட்டத்தில் இரண்டுக்கு ஒன்று என்ற கோல் கணக்கில் இந்தியா வெற்றி பெற்றது. தமிழ்நாடு பிரீமியர் லீக் கிரிக்கெட் போட்டியில் நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் திண்டுக்கல் சேலம் அணியையும் சேப்பாக்கம் அணி கோவை அணியையும் வென்றன. இன்று நடைபெறவுள்ள ஆட்டங்களில் திருப்பூர் திருச்சி அணியையும் சேலம் நெல்லை அணியையும் எதிர்கொள்கின்றன. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி சைப்ரஸ், கனடா, குரேஷியா ஆகிய நாடுகளுக்கு ஐந்து நாள் அரசுமுறைப் பயணமாக இன்று புறப்பட்டுச் செல்கிறார். நாடு கடந்த பதினோரு ஆண்டுகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சியடைந்துள்ளதாக மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனோவால் கூறியுள்ளார். டெல்டா பாசனத்திற்காக கல்லணையிலிருந்து இன்று தண்ணீர் திறந்துவிடப்படுகிறது.
மதுரை மாவட்டத்தில் காவல் நிலையத்தை தாக்கியவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மாநில அரசை அஇஅதிமுக பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி பழனிசாமி கேட்டுக் கொண்டுள்ளார். போர்ச்சுகல் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா, பிரான்சின் அலைஸ் ரோப் இணை பட்டம் வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.